இந்த நோன்பை நம்ம எதுக்காக வைக்கிறோம்? இந்த நோன்பு நேரங்களில் நம்ம என்னென்ன செய்யணும்? நாம் இந்த நோன்பை பிரயோஜனமாக பயன்படுத்தினால் இந்த நோன்பு நம்ம எங்கே இட்டு செல்லும் என்பதை விளக்குவதற்காக நோன்பின் மாண்பு என்ற தலைப்பில் மௌலவி பொறியாளர் ஜக்கரியா அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய எல்லா சமுதாயத்தை சார்ந்த சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் இனிய வாழ்த்துக்களோடு வரவேற்று எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இப்பொழுது இன்னும் சில நிமிடங்களில் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி, நோன்பு திறப்பு தொடங்கப் போகிறது. அதற்கு முன்பாக ஒரு சில நிமிடங்கள் நோன்பின் மாண்பு என்ற தலைப்பிலே சில முக்கியமான கருத்துக்களை உங்கள் மத்தியிலே எடுத்து வைக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக, ரமதான் மாதம் என்று சொன்ன உடனே அனைவரின் நினைவுக்கும் நோன்பு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த நோன்பு பிடிக்கிறார்களே, இந்த நோன்பு பிடிப்பதன் நோக்கம் என்ன என்பதை பொறுத்த வரைக்கும் திருக்குரானிலே இறைவன் ஒரு வசனத்திலே மிக தெளிவாக இந்த நோன்பு பிடிக்கப்படும் நோக்கத்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். இறைவன் சொல்லி காட்டுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபுலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை விசுவாசிகளே, எப்படி உங்களுக்கு முன்பு இருந்த மற்ற சமுதாய மக்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதிலிருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால், நோன்பு என்பது முகமது நபிக்கு பிறகு வந்த இந்த சமுதாயத்திற்கு மட்டும் உள்ள ஒரு கடமை அல்ல. நோன்பு என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை எல்லா சமுதாய மக்களும் செய்திருக்கிறார்கள். இதற்கு முன்பிருந்த சமுதாய மக்கள் மீது இறைவன் கடமையாக்கியிருக்கிறான் என்ற கருத்தையும் இந்த வசனம் சொல்வதை பார்க்கிறோம். மேலும் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், இது ஏன் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்றால், இதன் மூலம் நீங்கள் தக்குவா உடையவர்களாக மாறலாம். இந்த வார்த்தை தக்குவா அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. தக்குவா உடையவர்களாக மாறலாம். தக்குவா என்றால் என்ன? பொதுவாக சொல்லுவதாக இருந்தால், இறைவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இறை நெருக்கத்தை பெறுவதற்கு முயற்சிப்பது என்று நாம் இதை பொருள் கொள்ள முடியும்.
இந்த தக்வாவுடைய வெளிப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும், நபிகள் நாயகம் அவர்கள் நோன்பு பிடிப்பதன் மூலமாக என்ன பலன் கிடைக்க வேண்டும் என்பதை ஒரு நபி மொழியிலே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த நபிமொழியை பார்ப்பதற்கு முன்பாக நோன்பு என்றால் என்ன, அதனுடைய நடைமுறை செயல்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், உதயத்திலிருந்து தொடங்கி சூரியன் மறைகின்ற வரைக்கும் உண்ணாமல் பருகாமல் சம்போகம் செய்யாமல் இருக்க வேண்டும், உறவு கொள்ளாமல் இருக்க வேண்டும். இந்த மூன்று அடிப்படைகளை இறைவனுக்காக ஒருவன் தடுத்து வைத்துக் கொள்வான். இதுதான் நோன்பு என்று செய்யக்கூடிய இந்த வணக்க வழிபாட்டின் செயல்பாட்டு ரீதியான அம்சமாக இருக்கிறது. இப்போ நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள், நோன்பு பிடிப்பது ஒருவனுக்கு தக்குவாவை தர வேண்டும். அந்த தக்குவாவின் வெளிப்பாட்டை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது என்று சொன்னால், நபிகளார் சொல்கிறார்கள், அருமையான ஒரு நபிமொழி, மல்லம் யதா கவுல ஜூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபஹு. ஒரு மனிதன் நோன்பு பிடிக்கிறான். நோன்பு பிடித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் பொய்யான பேச்சை விடவில்லை, பொய் பேசுவதை அவன் விடவில்லை, மோசடி செய்வதை அவன் விடவில்லை. இப்படி பொய்யை விடவில்லை, மோசடி செய்வதை விடவில்லை என்று சொன்னால் இவன் பசித்திருப்பதாலும் தாகித்திருப்பதாலும் இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை என்று நபிகளார் சொல்லித் தருகிறார்கள். அப்ப தக்குவாவின் வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவனது செயல்பாட்டிலே அவனது பண்பாட்டிலே பொய் பேசாமை, மோசடி செய்யாமை என்ற நல்ல பண்புகள் வெளிப்படக்கூடிய ஒரு கோணத்தில் இருக்க வேண்டும். இது தக்குவா என்று சொல்லப்படும். மேலும் இந்த தக்குவா எப்படிப்பட்டது என்று சொன்னால், இறைவன் திருக்குரானிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், மக்களை நீங்கள் விரைந்து இறைவனுடைய வானம் பூமி அளவுக்கு விசாலமான இறைவனின் சொர்க்கத்தை நோக்கி விரைந்து வாருங்கள், அதே போல இறைவனின் பாவ மன்னிப்பை நோக்கி விரைந்து வாருங்கள் என்று இறைவன் அழைத்துவிட்டு, இந்த சொர்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிரந்தர இன்பம் யார் தக்குவா உடையவர்களோ அவர்களுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மீண்டும் இந்த தக்குவா என்ற வார்த்தை வருவதை கவனித்துக் கொள்ளுங்கள். தக்குவா உடையவர்களுக்கு இந்த சொர்க்கம், இறைவனின் மன்னிப்பு ரெடியாக இருக்குது. அப்ப இந்த தக்குவா உடையவர்கள் யார்? இறைவன் சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராஇ வத்தர்ரா. தக்குவா உடையவர்கள் யார் என்று சொன்னால், அவர்கள் தாங்கள் வளமாக இருந்தாலும் அல்லது தாங்கள் வறுமையில் இருந்தாலும், செழிப்பில் இருந்தாலும் சிரமத்தில் இருந்தாலும் இறைவனுடைய பாதையிலே மற்றவர்களுக்கு பொருள் செலவழிப்பதன் மூலமாக உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். அப்ப மற்றவர்களுக்கு, மற்ற சக மனிதர்களுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு தொடர்ந்து உதவி செய்வது என்பது தக்குவாவின் வெளிப்பாடாக சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு என்றால், நபி அவர்கள் ஒரு நபி மொழியிலே சொல்லி காட்டுகிறார்கள், அதாவது தர்மம் செய்வதிலே மிக உயர்ந்த கூலியை தரக்கூடிய தர்மம் எது என்று நபிகளாரிடம் கேட்கப்படுகின்ற பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், நான்கு விஷயத்தை நபிகள் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறார், ஒரு மனிதன் பணம் தேவை உள்ளவனாக இருக்கிறான், ஒரு மனிதன் ஏழையாகி விடக்கூடாது என்று பயப்படுகிறான், ஒரு மனிதன் பணக்காரனாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். நல்லா யோசிக்கிறீங்க. அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான், அவனுக்கு பொருள் தேவை இருக்கிறது, ஏழ்மை வரக்கூடாது என்ற அச்சம் இருக்கிறது, பணக்காரனாக வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. இவ்வளவுக்கு மத்தியில் ஒருவன் பொருளை செலவழித்தான் என்று சொன்னால், இப்படி செலவழிப்பது தான் தர்மங்களிலே உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள தர்மம் என்று நபிகளார் சொல்லித் தருகிறார்கள். அப்ப தக்வா என்பது இந்த நோன்பின் மூலமாக கிடைக்க வேண்டிய அந்த பண்பு ஒரு மனிதனை தர்மம் செய்வதிலே தூண்டக்கூடியதாக இருக்க வேண்டும். மேலும் அந்த வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், வல் காதிமீனல் கைத வல் ஆஃபின அனின் நாஸ், அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள். கோபத்தை கட்டுப்படுத்துவதுனா என்ன? ஒருவன் அவனை கோபம் மூட்டுவான். ஏன்னா கோபம் யாருமே நம்மளை கோபம் மூட்டலைன்னு சொன்னால் நம்ம கோபப்பட முடியாது, கரெக்டா இல்லையா? கோபப்படணும்னு சொன்னால் யாராவது நம்மளை கோபப்படுத்தணும். அப்போ கோபப்படுத்துவார்கள், கோபப்படுவது நியாயமாக இருக்கும், இருந்தாலும் அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள். மேலும் யாராவது தங்களுக்கு எதிராக குற்றம் குறைகளை செய்திருந்தால் மறந்து மன்னித்து விடுவார்கள். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த தக்குவா என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மக்களுக்கு தான தர்மம் செய்வதற்கு அவனை தூண்ட வேண்டும். அதே போல பொய், மோசடி இந்த செயல்பாடுகளிலிருந்து அவனை தடுக்க வேண்டும். கோபத்தை கட்டுப்படக்கூடிய பண்பை அவனிடம் வளர்க்க வேண்டும். மற்றவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களை மன்னித்து மறந்து விடக்கூடிய பண்பை வளர்க்க வேண்டும். இதே போல அவன் இன்னொரு விஷயத்தையும் செய்வான். ஏதாவது பாவமான காரியத்தை செய்துவிட்டால் உடனடியாக இறைவனை நினைவு கூர்ந்து இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்தையும் கழிக்கக்கூடிய வேலை செய்து விடுவான். அப்ப சக மக்களோடு உள்ள தொடர்பையும் சீர்படுத்திக் கொள்ளுவான், இறைவனோடு உள்ள தொடர்பையும் சீர்படுத்திக் கொள்ளுவான். இது தக்குவாவின் வெளிப்பாடு என்று இந்த வசனம் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த தக்குவா என்ற பண்பு தான் நோன்பின் மூலமாக பெற வேண்டிய முக்கியமான பண்பு. அதே போல இன்னொரு வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், நீதத்திற்காக யார் நிற்கிறானோ, நீதிக்காக யார் எழுந்து நின்று போராடுகிறானோ இவன் தக்குவா உடையவன் என்று இந்த வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவுக்கு என்றால் ஒரு வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதா பில் கிஸ்த். விசுவாசிகளே, நீங்கள் நீதத்திற்காக, அல்லாஹ்வுக்காக நீதத்திற்காக உறுதியாக நில்லுங்கள். வலா எஜ்ரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தாதிலு யஅதிலு ஹு அக்ரபு லித்தக்வா. ஒரு சமுதாயம் இருக்கிறது, அந்த சமுதாயத்திற்கு எதிராக உங்கள் மனதிலே ஒரு வெறுப்பு இருக்கலாம், ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம். இப்படி ஒரு சமுதாயத்திற்கு எதிராக உங்களுக்கு வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ இருந்தாலும் இந்த உணர்வு அவர்களுக்கு எதிராக அநீதி செய்வதற்கு உங்களை தூண்டிவிட வேண்டாம். பாருங்க, எந்த அளவுக்கு ஆழமாக இந்த கருத்து சொல்லப்படுகிறது. எந்த ஒரு சமுதாயத்திற்கு எதிராகவும் உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வு இருந்தாலும் அநீதி இழைப்பது என்பது அனுமதிக்கப்பட்டது இல்லை. நீதத்தோடு நடப்பது தக்குவா, இரையச்சம் என்று இந்த வசனம் சொல்வதை பார்க்கிறோம். இதே போல வட்டி, பொருளாதார சுரண்டல் போன்ற செயல்பாடுகளை அதிலிருந்து தவிர்த்து கொள்வதும் தக்குவா என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு. ஆக நோன்பின் மூலமாக இறை நெருக்கம் பெறுவது, சக மனிதர்களோடு உள்ள உறவை சீர்படுத்துவது, சுய ஒழுக்க விழுமியங்களை மேம்படுத்துவது, இப்படிப்பட்ட எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு முழு பயிற்சி தான் இந்த ரமதான் மாதத்திலே கொடுக்கப்படுகிறது. அப்போ நம்ம தொடர்ந்து 11 மாதம் வளமையான ஸ்டைலில் போயிட்டே இருக்கிறோம். அப்படி ஒரு மயக்கத்தில் இருக்கிறோம். அப்போ மயக்கத்தில் இருந்தால் தண்ணியை தெளிச்சு விட்டு அப்படி ஃப்ரெஷ் ஆகி நீ நேரான ரூட்டுக்கு வாப்பான்னு சொன்ன மாதிரி அப்படி டக்குன்னு தண்ணியை தெளிச்சு விட்டு ஒரு மாதம் நீ என்ன பண்ணுற, ஒழுங்காக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கியா, உனக்கும் இறைவனுக்கு தொடர்பு ஒழுங்காக போய்கிட்டு இருக்கா, மக்களோட எப்படி நீ பழகிட்டு இருக்கிற, உன் ஒழுக்க செயல்பாடுகள் பண்புகள் எப்படி இருக்குது, இதையெல்லாம் செக் பண்ணி பார்த்து சீர் செய்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு தான் இந்த ரமதான் மாதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த ரமதான் மாதம் சம்பந்தமான வசனங்களை இறைவன் கூறிவிட்டு அந்த வசனத்தை முடித்த பிறகு அடுத்த வசனத்திலே சொல்லுகின்றான், நீங்கள் ஒருவருடைய பொருளை ஒருவர் மோசடி செய்து உண்ண வேண்டாம். நீங்கள் அதே போல அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் சென்று தவறான ஆதாரங்களை காட்டி மற்றவர்களுடைய பொருளை மோசடியாக அபகரித்துக் கொள்ள வேண்டாம். அப்போ மோசடி செய்யாமல் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பண்பு வெளிப்படலைன்னு சொன்னால் அவன் நோன்பு பிடிக்கல அப்படின்ற அர்த்தம் என்பதை இந்த வசனம் சொல்வதை பார்க்கிறோம். இப்போ அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்று சொன்னால், நோன்பை பற்றி நம்ம பேசிட்டோம். இந்த நோன்பை ரமதான் மாதத்தில் ஏன் பிடிக்கிறீங்க? இப்போ ரமதான் மாதத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், திருக்குர்ஆனில் இறைவன் இந்த ரமதான் மாதத்தை பற்றி பேசுகின்ற பொழுது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபிஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யசூம். இப்போ இறைவன் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், ரமதான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் இதில்தான் உலக மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய வேதமாகிய திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இந்த திருக்குர்ஆன் உலக மக்களுக்கு வழிகாட்டி, அதே போல நேர்வழி எது, நன்மை எது, தீமை எது என்று பிரித்தறிவிக்கக்கூடிய இந்த அடிப்படைகளின் தெளிவை தரக்கூடிய வேதமாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த திருக்குர்ஆன் இறங்கிய காரணத்தினால் இந்த ரமதான் மாதம் கண்ணியமான மாதமாக கண்ணியம் பெறுகிறது. ஆக அந்த கண்ணியத்தை நீங்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாதத்திலே நோன்பு பிடிப்பது உங்கள் மீது கடமை. இதன் மூலம் நீங்களும் நேர்வழியை பெறக்கூடிய முறையிலே உள்ளத்தை பண்படுத்தக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய சூழல் ஏற்படுகிறது என்று இந்த மாதத்திலே நோன்பு கடமையாகிறது. அப்போ நோன்பு கடமையாக்கப்பட்ட காரணம் என்னவென்றால் இந்த மாதத்திலே திருக்குர்ஆன் இறங்கி அருளப்பட்டது. அப்போ இந்த திருக்குர்ஆனை பொறுத்த வரைக்கும் திருக்குர்ஆன் என்றால் என்ன? இது இறைவன் புறத்திலிருந்து இதற்கு முன்பாக பல்வேறு இறை தூதர்கள் உலகத்திலே வந்திருக்கிறார்கள். ஆதாம் என்று சொல்லக்கூடிய முதல் மனிதர் இறை தூதராக வந்திருக்கிறார். ஏபிரஹாம், மோசே, இயேசு கிறிஸ்து இவர்கள் எல்லாம் இறை தூதர்கள் தான். இவர்கள் அனைவருக்கும் இறைவன் வேத வழிபாடுகளை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட வரிசையிலே இறுதியாக வந்த தூதர் முகமது நபி என்று சொல்லக்கூடிய இந்த இறுதி தூதர். அதே போல திருக்குரானுடைய விளக்கத்தின் அடிப்படையிலே இந்திய நாட்டிலும் பல்வேறு தூதர்கள் வந்திருப்பார்கள். தமிழ் மொழியில் கூட முகமது நபிக்கு முன்னாடி தூதர்கள் வந்திருக்கலாம் என்ற கருத்தை திருக்குரான் சொல்லுகிறது.
அப்ப இப்படி இறுதியாக வந்த இறை தூதர் இவர்களுக்கு இறைவன் மூலமாக கொடுக்கப்பட்ட வேதம்தான் இந்த திருக்குரான் என்று சொல்லப்படக்கூடிய வேதமாக இருக்கிறது. இப்போ இந்த திருக்குரான் இதை அனுப்பிய அந்த இறைவனை பற்றி திருக்குரான் எப்படி விளக்கம் சொல்கிறது என்று சொன்னால், திருக்குரானிலே நம்மை அதை படித்து கொண்டே வந்தோம் என்று சொன்னால் முதன் முதலாக ஒரு கட்டளை திருக்குரானிலே வருகிறது. அந்த முதல் கட்டளை என்னவென்று சொன்னால், யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே என்று அழைக்கிறது. இந்த அழைப்பும் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு அழைப்பை திருக்குரான் தருகிறது. மனிதர்களே என்று அழைத்து, உஅபுது ரப்பக்கும், நீங்கள் உங்கள் இறைவனை வணங்குங்கள். அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கபலிக்கும், உங்களையும் உங்களுக்கு முன்பிருந்த உங்களது மூதாதையர்களையும் படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள். லால்லக்கும் தத்தகூன், அதே தக்குவா. ஆகவே அதன் மூலம் நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக மாறலாம், தக்குவா உடையவர்களாக மாறலாம் என்று இந்த வசனம் சொல்கிறது. இந்த வசனத்தை கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னு சொன்னால், இந்த வசனத்தில் மக்களே நீங்கள் அனைவரும் எங்கள் இறைவனை வணங்குங்கள் அப்படின்ற ஒரு அழைப்பை திருக்குரான் தரவில்லை. திருக்குரான் என்ன சொல்கிறது? உலக மக்களே, உங்களையும் உங்கள் மூதாதையர்களையும் படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்க வேண்டும். அப்போ நாம் யாரை வணங்க வேண்டும் என்றால் நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும். இப்போ எந்த சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, இறை உணர்வுடைய யாராக இருந்தாலும், இப்போ உங்களை படைத்த இறைவன் வேறு, எங்களை படைத்த இறைவன் வேறு அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்கிறோமோ? நம்ம யாருமே ஏற்றுக்கிற மாட்டோம். அனைவரையும் படைத்தது ஓர் இறைவன் தான். அப்போ நம் அனைவரையும் படைத்த அந்த ஓர் இறைவனை வணங்க வேண்டும் என்ற அழைப்பு தான் திருக்குரானில் வரக்கூடிய ஒரு முதல் அழைப்பாக இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்கிறோம். அதற்கு பிறகு இறைவன் இந்த தக்குவாவை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், மனிதர்களை இறைவன் படைத்து அவர்களுக்கு இறைவன் கண்ணியத்தை தருகிறான். உலகத்து கர்ரம்னா பனி ஆதம், இறைவன் ஆதமுடைய மக்கள் மனிதர்கள் அனைவருக்கும் இறைவன் கண்ணியத்தை தந்திருக்கிறான். ஆகையினால்தான் திருக்குரானுடைய பார்வையிலே உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் ஓர் தாய் ஓர் தந்தையிலிருந்து பிறந்த மக்கள். உலகத்தில் உள்ள அனைவரும் ஓர் தாய் பிள்ளைகள், அனைவரும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள், பிறப்பிலே ஏற்றத்தாழ்வு இல்லை என்று தெளிவாக திருக்குரான் கூறிவிட்டு மக்கள் மனிதர்கள் அனைவரும் இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். உலகத்து கர்ரம்னா பனி ஆதம், எல்லா மனிதர்களும் மனிதனால் கண்ணியப்படுத்தப்படவில்லை, இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, இதில் மிக இறைவனுக்கு நெருக்கம் உடையவர்கள் யார் என்று சொன்னால், இந்த தக்குவா என்ற விஷயத்தை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு வருகிறோம். இந்த பண்பு யாரிடம் அதிகம் இருக்கிறதோ இவர்கள்தான் இறைவனுக்கு மிக அதிகமாக நெருக்கத்தை உடையவர்கள் என்று இறைவன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதே போல திருக்குரான் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை என்னவென்று சொன்னால், திருக்குரான் இந்த உலகத்திலே மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான், இந்த உலகத்திலே வாழ்கிறான், இந்த உலகம் இறுதியாக அழிந்துவிடும். உலகம் அழிந்த பிறகு அனைவரும் மறுமையிலே எழுப்பப்படுவார்கள். இறைவனுக்கு முன்பாக நியாய தீர்ப்பு என்று ஒன்று நடக்கும். அதிலே அவர்கள் செயல்பாடுகளுக்கு ஏற்ப கூலி வழங்கப்படும் என்ற கருத்து ஒரு மிக முக்கியமான கருத்தாக திருக்குர்ஆன் சொல்கிறது. இப்போ திருக்குர்ஆனில் பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், குல்லு நஃப்சின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். இதில் யாருக்கும் ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்லை, சந்தேகம் இல்லை. இதனால தான் ஒரு சும்மா ஒரு விளையாட்டை ஒரு கதையாக சொல்லுவாங்க. ஒரு பெரியவர் ஒரு ஊருக்கு போனாராம். ஒரு ஊருக்கு போய் சொன்னாராம், நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்றால், யாருக்கும் மரணிக்க வேண்டாம் என்று சொன்னால் அதுக்கு ஒரு நல்ல வழி இருக்குது. அந்த வழியை தெரிஞ்சுக்கொள்ளணும்னா எல்லாரும் என்ன செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை இந்த ஸ்டேடியத்துக்கு வந்துருங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்துட்டார். அப்போ எல்லாமே கிளம்பி நாளை ஸ்டேடியத்துக்கு போயாச்சு. எல்லாத்தையும் டிக்கெட் கலெக்ஷன் பண்ணியாச்சு. அவர் கடைசியில் சொல்கிறாரு, நீங்கள் இறக்காமல் இருக்க வேண்டும் என்றால், எல்லாரும் கவனமாக காதை வச்சு கேட்டிருக்காங்க, நீங்கள் இறக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் பிறக்காமல் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னா. அப்போ என்ன அர்த்தம்? கட்டாயமாக பிறந்தா இறந்துதான் ஆக வேண்டும். அப்போ திருக்குர்ஆன் சொல்லுகிறது, எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். இன்னமா துவஃபவுன உஜூரக்கும் யௌமல் கியாமா, இறந்த பிறகு மறுமையிலே இறைவனுக்கு கட்டுப்பட்டு தக்குவாவை வலுப்படுத்தி இறை நெருக்கத்தை பெற்று இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக இருந்தால் இந்த உலகத்திலே தாங்கள் ஏன் வாழ வேண்டும், வாழ்க்கை நோக்கம் என்ன என்பதை புரிந்து அதன்படி செயல்பட்டிருந்தால் அவர்கள் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய வெற்றியை பெறுவார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் நிரந்தரமான தண்டனை என்று சொல்லக்கூடிய நரகத்திற்கு சொல்லக்கூடிய துர்பாக்கியம் ஏற்பட்டுவிடும் என்று இறைவன் சொல்லிவிட்டு மிக முக்கியமான ஒரு கருத்தை அடுத்து சொல்கின்றார். இந்த உங்களது வாழ்க்கை நோக்கத்தை சரியான முறையிலே பேணாமல் நீங்கள் வழி பிறழ்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாவுல் குரூர், இந்த உலக வாழ்க்கை உங்களை மயக்கக்கூடிய அற்ப இன்பமே என்று வேறில்லை என்று இறைவன் சொல்கிறார். இப்போ இந்த உலக வாழ்க்கை நம்மளை மயக்குதா மயக்கலையா? என்ன நினைக்கிறீங்க? மயக்குதா மயக்கலையா? மயக்குதா? இந்த உலக வாழ்க்கை நம்மளை மயக்குதா இல்லைன்னா மயக்குது. எப்படி உதாரணமாக நீங்கள் பாருங்க, நம்ம சவுதி அரேபியாவுக்கு நிறைய பேர் வந்திருக்கிறோம். சவுதி அரேபியாவுக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்? சில பேர் சொல்லுவாங்க வேலைக்காக. ஆக்சுவலாக அது கரெக்ட் இல்லை. ஏன்னா வேலைக்காக நம்ம இங்கே வந்தோம். எதுக்கு வந்தோம்? பொருளாதாரத்தை அதிகம் சம்பாதிக்க வேண்டும்னு வந்தோம். ஏன்னா வேலை ஊர்லேயே கிடைக்க தான் செஞ்சுது, ஆனால் பைசா சரியாக கிடைக்கல. அப்போ பொருளாதாரம் அதிகம் வேண்டும் இங்கே வந்தாச்சு. வந்த பிறகு நம்ம என்ன திட்டத்தோடு வரோம்? சவுதி அரேபியாவில் ஒரு சில ஆண்டுகள் வேலை செஞ்சு நல்லா சம்பாதிச்சுட்டு ஊரில் செட்டில் ஆகிட்டு அப்படியே போய் ஊரில் செட்டில் ஆயிடணும், இப்படி ஒரு பிளான் போட்டு தான் வந்தோம். இப்படி தான் எல்லோரும் வந்து நம்மளும் அப்படி தான் வந்து இப்போ 35 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கூட உள்ளவங்க எல்லாம் மாஷா அல்லாஹ் 35 40 இப்படி உள்ள நம்பர் தான் இங்கே ஃபுல்லாக இருக்குது. இப்படியெல்லாம் பிளானை போட்டு வந்தது தான் இங்கே இருக்கிறோம். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இங்கேருந்து பொருளை சம்பாதிச்சு ஓவர் டைம்லாம் வேலை செஞ்சு ஊருக்கு அனுப்பி ஊரில் சூப்பராக வீடு கட்டிக்கிட்டு இருப்போம். நம்ம எதுக்கு ஊரில் வீடு கட்டுறோம்? பெரிய பங்களாலாம் எதுக்கு ஊரில் கட்டுறோம் நம்ம சொல்லுங்கள்?
நம்ம ஊருக்கு போய் அங்கே மகிழ்ச்சியாக இருந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சவுதி அரேபியாவிலேருந்து எல்லாம் முடிச்சுக்கிட்டு நம்ம ஊருக்கு போகும்போது ஒரு 65 வயசு ஆகிடும். ஏன்னா இங்கே வேலையே செய்ய முடியலை, கை கால் சரியாக நவரலன்னு தான் நம்ம ஊருக்கு போகிறோம் நம்ம. அப்போ என்ன கேள்வின்னு சொன்னால், 65 வயசில் போய் என்னத்தை வாழ்க்கையில் அனுபவிப்பீங்க? நீங்கள் அனுபவிக்க முடியாது. அப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஆஹா, வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய டைமில் அனுபவிக்காமல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத டைமில் அனுபவிப்பதற்காக அனுபவிக்கிற நேரத்தில் வாழ்க்கையை தொலைச்சிட்டோம் நம்ம. இப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்படி புரிஞ்சு ஒரு சோகமான சூழலில் நம்ம வீட்டுக்கு வெளியில் அப்படி உட்காந்துருக்கும் போது பக்கத்து தெருலேருந்து ஒரு பையன் வருவான், தம்பி வந்து சொல்லுவான், தாத்தா நான் இப்போ சவுதிக்கு போகிறேன், சூப்பராக ஜாப் கிடச்சிருக்கேன். ஒன்று நம்ம அவனுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவான்? அப்போ தம்பி போகாத, இப்படி தான் நான் போய் ஏமாந்துட்டேன், நீயும் இது மாதிரி போய் கஷ்டப்படுவேன். ஆனால் அவன் நம்ம அட்வைஸை கேட்பான்னு நினைக்கிறீங்க? கேட்க மாட்டான். அவன் வெளியே போய் என்ன சொல்லுவான், தாத்தா மாதிரி நம்ம நல்லா சம்பாதிச்சிடக்கூடாதுன்னு பொறாமையில் பேசுகிறாருன்னு சொல்லி அவனும் சவுதி கிளம்பி வந்துடுவான். வந்துக்கிட்டு அவன் இதே மாதிரி வெளியில் ஒரு பெஞ்சை போட்டு உட்காந்து அடுத்து வரக்கூடிய பேரனுக்கு அட்வைஸ் பண்ணுவான். இதில் என்ன விளங்குது அப்படின்னு சொன்னால், ஒரு யதார்த்தம், வாழ்க்கையின் யதார்த்தம் நமக்கு விளங்குது. உண்மையிலே இந்த வாழ்க்கை நம்ம டீப்பாக யோசிச்சா நம்மளுடைய முக்கியமான இலக்குகளை விட்டும் நம்மளை மயக்கிக்கிட்டே போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த வாழ்க்கையின் மயக்கத்தில் மயங்கிராம இருக்கிறதுக்கு தான் தண்ணியை தெளித்து அப்படி ஃப்ரெஷ் ஆகி எதுக்காக வாழ்கிறேன்னு யோசிச்சு பார்ப்பான்னு சொல்றதுக்கு தான் அந்த ரமதான் மாதம். அப்போ அந்த அடிப்படையில் இந்த வாழ்க்கையின் இந்த மயக்கத்திலிருந்து தெளிவு பெற்று இறை நெருக்கத்தை பெறக்கூடிய ஒழுக்க விழுமியங்களை மேம்படுத்துவதுதான் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இப்போ இறைவனை பொறுத்த வரைக்கும் ஒருவன் இறைவனை தேடினால் இறைவன் நெருக்கத்தில் இருக்கிறான் என்று ரமதான் சம்பந்தமான வசனங்களிலே இறைவன் பதிவு செய்கிறான். திருக்குறள் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், ஓ இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப், என்னை பற்றி எனது அடியான் கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் மிக நெருக்கத்தில் இருக்கிறேன். எந்த ஒரு அடியானாக இருந்தாலும் சரி, படைத்த இறைவன் மிக நெருக்கத்திலே இருக்கிறான். நாம் அவனை பிரார்த்தித்து அழைத்தால் நமது பிரார்த்தனைக்கு பதிலளிப்பதற்கு உடனடியாக தயாராக இருக்கிறான். ஆக இறை நெருக்கத்தை பெறக்கூடிய இந்த ரமதான் மாதத்திலே நாம் அடைய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று சொன்னால், இந்த மாதம் ஒரு ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கு உரிய மாதம். இதன் மூலம் ஒரு ஆன்மீக எழுச்சி வருவதற்கு தேவையான முறையிலே நம்மை பண்படுத்துவதற்கு இது மிக முக்கியமான ஒரு மாதமாக இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்திலே இறை நெருக்கத்தை பெறக்கூடிய அந்த செயல்பாடுகளிலே அதிகமாக நாம் கவனத்தை செலுத்த வேண்டும். அதே போல நமக்கும் இறைவனுக்கும் உள்ள அந்த தொடர்பை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு, நமது ஒழுக்க விழுமியங்களை மேம்படுத்தக்கூடிய, நமது பண்பாடுகளை சீர் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த ரமதான் மாதமாக இருக்கிறது. அதே போல நமக்கும் சக மனிதர்களுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு, அது குடும்பத்தினரோடு உள்ள தொடர்பாக இருக்கலாம், சொந்தக்காரர்களோடு உள்ள தொடர்பாக இருக்கலாம், அதுபோல மற்ற சக சமுதாய மக்களோடு உள்ள தொடர்பாக இருக்கலாம். இவைகளையெல்லாம் சீர்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இந்த ரமதான் மாதமாக இருக்கிறது. இந்த ரமதான் மாதம் ஈகைக்குரிய மாதமாக இருக்கிறது. அதிகமான முறையிலே பொருளை மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு செலவு செய்யக்கூடிய ஒரு பண்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. ஆகவே ஈகைக்குரிய மாதம். ஆக இப்படிப்பட்ட இந்த மாதத்திலே இங்கே வந்திருக்கக்கூடிய நமது சக சமுதாய சொந்தங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இந்த ரமதான் மாதத்தில் ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று நோன்பு, இன்னொன்று ரமதான் மாதத்துக்கு சிறப்பு தந்த திருக்குரான். ஆகவே நீங்களும் நோன்பு ஒரு நாளைக்கு பிடிச்சி பாருங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு நோன்பு பிடிச்சி பாருங்க. அந்த நோன்பு பிடிக்கிறதுனா எப்படி இருக்குது, நம்மளுக்கும் பிடிக்க முடியுதா அப்படின்னு பிடிச்சி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. சில ட்ரை பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க, முயற்சி பண்ணி பாருங்க. ஒன்று. அதே போல் இந்த திருக்குரான் ரமதானுக்கு சிறப்பு தந்ததுன்னு சொல்கிறாங்களே, இந்த திருக்குரானில் அப்படி என்னதான் இருக்குது, நம்ம ஒருக்க படித்து பார்ப்போமே அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. ஆக நோன்பை பிடித்து பாருங்கள், இந்த திருக்குரானை படித்து பாருங்கள் என்ற ஒரு வேண்டுகோளோடு எனது இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.